தனக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குன்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும் நாம அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அதை தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்துட்டு முழு அர்ப்பணிப்போடு அதை செஞ்சாங்க. இலைகளும் பூக்களும் கடவுளுக்கு அர்ப்பி அர்ப்பணை செய்து அதன் மூலமா வந்துட்டு தன்னை தன்னுடைய ஆன்மாவை அந்த பரமாத்மா கிட்ட சரணடைய செய்து அவங்க தன்னுடைய நன்றியை தெரிவிச்சாங்க. எப்போ அவங்க நன்றி உணர்வோடு சமர்ப்பணை செய்தாங்களோ ஆட்டோமேட்டிக்கா அவங்க எதை கேட்டாங்களோ எதை விரும்புனாங்களோ அது கிரியேஷன் ஆச்சு. ஒவ்வொருத்தருடைய விருப்பங்களும் நிறைவேற ஆரம்பிக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன்றது அவ்வளவு அழகா அப்ப வேலை செஞ்சுட்டு இருந்தது. காலம் போக போக என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க வந்துட்டு பெயருக்காகவும் புகழுக்காகவும் ஒரு அதிகாரத்தை செலுத்துறதுக்காகவும் அதை மாத்த ஆரம்பிச்சாங்க. அதாவது ஈகோ அப்படிங்கிறது கிரியேட் ஆகுறதால தனக்கு கீழேயே எல்லாரும் இருக்கணும் அப்படின்றதுக்காக தகுந்த மாதிரி அத மாத்த ஆரம்பிச்சுட்டாங்க.